நாம் முதல்ல இருந்து சொல்வதுங்கன்னா தமிழகத்துல ஓகே இந்த மது அப்படிங்கிற கிளாசிபிகேஷன் எங்களை பொறுத்தவரை Indian made foreign liquor I M F L, இந்த இந்த கெமிக்கல் காம்பவுண்ட்ல தயாரிக்கக்கூடிய அந்த மது, அதைத்தான் நம்ம மது மதுன்னு சொல்றோம். ஆனா ஒரு தென்னை மரம் பனைமரத்திலிருந்து வரக்கூடிய கள் என்பது ஆண்டாண்டு காலமாக தமிழகத்துல புழக்கத்தில் இருந்துச்சு. ஆண்டாண்டு காலமாக இவர்கள் சாராய கடையை ஓபன் பண்றதுக்கு கையெழுத்து போடும் வரை தமிழகத்துல Kallukadai எல்லாமே இருந்துச்சு, அதை மூடிட்டாங்க. நாம் சொல்வது அதை திரும்ப திறங்க, நம்பர் ஒன். இரண்டாவது, டாஸ்மாக்கை படிப்படியா குறைக்க ஆரம்பிங்க, நம்பர் டூ. டாஸ்மார்க் இவ்வளவு வேண்டாம், குறைக்க ஆரம்பிங்க. மூன்றாவது, அரசே முன்னாடி இருந்து ஒரு வியாபாரியை போல சாராயத்தை விற்க வேண்டாம். இந்த மூணு நம்ம சொல்றோங்கண்ணா. அதனால தமிழகத்துல வந்து மது விலக்கு அப்படிங்கிறது ஏற்கனவே நாமளும் சொல்லியிருக்கின்றோம், அது சாத்தியமில்லாதது. காரணம், hundred percent alcohol free state கொண்டு வர முடியாதுங்கண்ணா. நாம் சொல்வது நூறு சதவீதம் கள்ளுக்கடைகளை திறங்க, பனங்கல்லு தென்னங்கல்ல கொண்டு வாங்க. குறிப்பாக இந்த லிக்கர் ஐஎம்எஃப்எல் அப்படிங்கிறத ரெகுலேட் பண்ணுங்க. ஒரு பார்ல ரெகுலேட் பண்ணுங்க, அரசு விற்காதீங்க, தனியார் கையில கொடுங்க. பெரிய பெரிய five star three star hotels regulate பண்ணுங்க. ரெகுலேட் பண்ணி அதை கொண்டு வாங்க. டாஸ்மார்க் என்கின்ற போர்வையில தெரு தெருவில் ஓபன் பண்ணி அதை வந்து அரசு எடுத்து நடத்தாதீங்க அப்படிங்கறத நம்ம சொல்றோம். இப்ப குஜராத்ல குஜராத் நூறு சதவீதம் மது இல்லாத மாநிலம் இல்லைங்கண்ணா. அங்க பெர்மிட் கொடுக்குறாங்க, அந்த பெர்மிட் யாருகிட்ட இருக்கோ அவங்களுக்கு மது அலோடு இருக்கு. அதே போல கேரளாவில் ஒரு மாடல் கொண்டு வந்தாங்க, எந்த ஹோட்டல்ல எப்படி கொடுக்கணும் அங்கேயும் சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. ஆனா அங்க எதுவுமே இல்லாம நாங்கள் சொல்வது பிளாங்கெட்டா பண்ணாதீங்கன்னு சொல்லவே இல்லைங்கண்ணா. பிளாங்கெட்டா நூறு சதவீதம் நாளை காலையில மூடுங்க, முடியாது. கள்ளுக்கடைகள் திறப்பதற்கு என்ன பிரச்சனை என்பதை தமிழக அரசு ஏன் சொல்ல மறுக்கிறாங்கன்னா, காரணம் இதெல்லாம் திறந்தாங்கன்னா ஐஎம்எஃப்எல் உடைய ஆஃப்டேக் குறையும். ஐஎம்எஃப்எல் ஆஃப்டேக் குறைஞ்சதுன்னா சாராய நிறுவனங்களுடைய முதலாளிகளுக்கு பிரச்சனை வரும். நிறைய பேர் திமுகவை சார்ந்து இருக்கிறாங்க. இது மட்டும்தானோ தவிர துரைமுருகன் சொல்வது போல வேற எந்த காரணமும் முதல் இல்லைங்கண்ணா. நாம் முதல்ல இருந்து சொல்வதுங்கன்னா தமிழகத்துல ஓகே இந்த மது அப்படிங்கிற கிளாசிபிகேஷன் எங்களை பொறுத்தவரை Indian made foreign liquor I M F L, இந்த இந்த கெமிக்கல் காம்பவுண்ட்ல தயாரிக்கக்கூடிய அந்த மது, அதைத்தான் நம்ம மது மதுன்னு சொல்றோம். ஆனா ஒரு தென்னை மரம் பனைமரத்திலிருந்து வரக்கூடிய கள் என்பது ஆண்டாண்டு காலமாக தமிழகத்துல புழக்கத்தில் இருந்துச்சு. ஆண்டாண்டு காலமாக இவர்கள் சாராய கடையை ஓபன் பண்றதுக்கு கையெழுத்து போடும் வரை தமிழகத்துல Kallukadai எல்லாமே இருந்துச்சு, அதை மூடிட்டாங்க. நாம் சொல்வது அதை திரும்ப திறங்க, நம்பர் ஒன். இரண்டாவது, டாஸ்மாக்கை படிப்படியா குறைக்க ஆரம்பிங்க, நம்பர் டூ. டாஸ்மார்க் இவ்வளவு வேண்டாம், குறைக்க ஆரம்பிங்க. மூன்றாவது, அரசே முன்னாடி இருந்து ஒரு வியாபாரியை போல சாராயத்தை விற்க வேண்டாம். இந்த மூணு நம்ம சொல்றோங்கண்ணா. அதனால தமிழகத்துல வந்து மது விலக்கு அப்படிங்கிறது ஏற்கனவே நாமளும் சொல்லியிருக்கின்றோம், அது சாத்தியமில்லாதது. காரணம், hundred percent alcohol free state கொண்டு வர முடியாதுங்கண்ணா. நாம் சொல்வது நூறு சதவீதம் கள்ளுக்கடைகளை திறங்க, பனங்கல்லு தென்னங்கல்ல கொண்டு வாங்க.
குறிப்பாக இந்த லிக்கர் ஐஎம்எஃப்எல் அப்படிங்கிறத ரெகுலேட் பண்ணுங்க. ஒரு பார்ல ரெகுலேட் பண்ணுங்க, அரசு விற்காதீங்க, தனியார் கையில கொடுங்க. பெரிய பெரிய five star three star hotels regulate பண்ணுங்க. ரெகுலேட் பண்ணி அதை கொண்டு வாங்க. டாஸ்மார்க் என்கின்ற போர்வையில தெரு தெருவில் ஓபன் பண்ணி அதை வந்து அரசு எடுத்து நடத்தாதீங்க அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இப்ப குஜராத்ல குஜராத் நூறு சதவீதம் மது இல்லாத மாநிலம் இல்லைங்கன்னா அங்க பெர்மிட் கொடுக்குறாங்க. அந்த பெர்மிட் யாருகிட்ட இருக்கோ அவங்களுக்கு மது அலோடு இருக்கு. அதே போல கேரளாவில் ஒரு மாடல் கொண்டு வந்தாங்க, எந்த ஹோட்டல்ல எப்படி கொடுக்கணும் அங்கேயும் சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. ஆனா அங்க எதுவுமே இல்லாம நாங்கள் சொல்வது பிளாங்கெட்டா பண்ணாதீங்கன்னு சொல்லவே இல்லைங்கண்ணா. பிளாங்கெட்டா நூறு சதவீதம் நாளை காலையில மூடுங்க, முடியாது. கள்ளுக்கடைகள் திறப்பதற்கு என்ன பிரச்சனை என்பதை தமிழக அரசு ஏன் சொல்ல மறுக்கிறாங்கன்னா, காரணம் இதெல்லாம் திறந்தாங்கன்னா ஐஎம்எஃப்எல் உடைய ஆஃப்டேக் குறையும். ஐஎம்எஃப்எல் ஆஃப்டேக் குறைஞ்சதுன்னா சாராய நிறுவனங்களுடைய முதலாளிகளுக்கு பிரச்சனை வரும். நிறைய பேர் திமுகவை சார்ந்து இருக்கிறாங்க. இது மட்டும்தானோ தவிர துரைமுருகன் சொல்வது போல வேற எந்த காரணமும் இதில் இல்லைங்கண்ணா.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.